Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, சிம்பிளாக டேஸ்டியாக வறுத்த வெங்காய சட்னி தாங்க செய்ய போகிறோம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிறதுனால டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இட்லி தோசைக்கு வேறு லெவலில் இருக்கும். இது செய்யறதுக்கு மட்டும் நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு இருபது சின்ன வெங்காயம் தோல் நீக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இந்த சட்னி பார்த்திங்கன்னா ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக கூட இருக்குங்க. இப்போ இதில் ஒரு நாலஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப்பு வேர்க்கடலை வறுத்து தோல் நீக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கால் கப்பு தேங்காய் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இதையுமே நல்லா வதங்கி வரட்டும். நல்லா பொறுமையாக மெதுவாக வதக்கி விடுங்க. இப்போ இதில் ஒரு சின்ன பீஸ் புளி துண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். ஆறுனதவை ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா சட்னியை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இது கெட்டியாக சாப்பிட்டா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து சாப்பிட்டாவும் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதுக்கு நம்ம சின்ன தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை சேர்த்து சட்னி தாளிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான சட்னி. நம்ம எல்லாம் வதக்கி செஞ்சதுனால ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட் இது. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.